அப்துல் சமத் அவர்களுக்கு தாரிக் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். பாபர் பள்ளிவாசலுடைய துணைத் தலைவர் அண்ணன் முகமது ரபிக் அவர்களுக்கு அப்பாஸ் மந்திரி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். கம்பம் நகர காங்கிரஸ் கமிட்டியுடைய கம்பம் பாண்டாவாருடைய எம்சி மாம் சர்புதீன் அவர்களுக்கு செந்தில் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அப்துல் காதர் இருக்காரா? இல்லை. அறிவியல் உள்ள பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சுல்தான் அலாதீன் அவர்களுக்கு அஜரர் தாரிக் அவர்கள் சாலை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அடுத்த எங்களுக்கு முழு விதத்தில் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிற தேனி மாவட்ட காது கேளாதோர் மற்றும் வாய் பேசாதோர் நலச்சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் இப்பொழுது நம்முடைய முதல்வர் தாரிக் அகமது அவர்கள் சாலை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். தேனி மாவட்டம் தன்னார்வலர்கள் மற்றும் அதாய் அரபிக் கல்லூரி ட்ரைனிங் அகாடமி வின்னர் ஸ்போர்ட்ஸ் centre 4வது ஆண்டு நல்லிணக்க பணி நடவு உங்கள் நண்பர்கள் காது கேளாதோர் சமூக சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதற்கு உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உரை சொல்லிட்டு அப்புறம் உறுதிமொழி போடுவோம். ஆமாம்.
இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்த அலி மன்னன் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்தவருக்கு அண்ணன் யாசர் அராஃபத் அவர்களை அழைக்கிறேன். இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்த அதாயி அராபிக் கல்லூரியின் முதல்வர் தாரிக் அகமது அவர்களுக்கு அண்ணன் செல்வ கணேஷ் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார். அவர்களுக்கு நன்செய் அமைப்பினுடைய இயேசுராஜ் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்.
குப்பை தூக்க துணிவோம்னு சொல்லிட்டு நாங்கள் 2019லேருந்து பண்ணிட்டு வரோம். இது இல்லாமல் தமிழ்நாடு அரசு வந்து மீண்டும் மஞ்சப்பைன்ற ஒரு நிகழ்வு முன்னெடுத்து.